Hi my dear friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சென்னை கார்ப்பரேஷன்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த லாக்டவுன் டைமிங்கிறதுனால கொரோனா வந்து அதிகமாக பரவிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால ரெண்டு விதமான பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து அதாவது ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது மருத்துவ அலுவலகர், அது மட்டும் இல்லாமல் ஸ்டாஃப் நர்ஸ், செவிலியர், உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து பெர்மனெண்ட் ஜாப் வந்து கிடையாது, டெம்பரரி கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒப்பந்த அடிப்படையில் வேலை. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது அப்டேட்ஸ் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வேலை வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெருநகர சென்னை மாநகராட்சியில் கொரோனா நோய் தடுப்பு பணிகளை மேற்கொள்ள மருத்துவ அலுவலர்கள் ஓராண்டு காலத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் மருத்துவர்கள், செவிலியர்கள் நேரடியாக கல்வி தகுதி உள்ளிட்ட அசல் சான்றிதழ்களுடன் 29/4/2021 மற்றும் 30/4/2021 காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் என்று இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நேர்காணல், அதாவது இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஜாப். இதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதணுங்கிறது வந்து கிடையாது, ரிட்டன் எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான். என்னென்ன போஸ்டிங்குங்கிறதையும் நம்ம வந்து ப்ரீஃபாக வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பதவியின் பெயர் வந்து மருத்துவ அலுவலர், அதாவது மெடிக்கல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு குறைந்தபட்சமாக கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா MBBS from medical college related by medical counselling and duties registers with TNMSC படிச்சிருக்கணுங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பெர் மந்த் சேலரி வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. ப்ளஸ் இதர படிகள் இருக்குங்கிறதையும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா ஸ்டாஃப் நர்ஸ். ஸ்டாஃப் நர்ஸுக்கு ரொம்பலாம் படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. டிஎம்எல்டி, அதாவது லேப் டெக்னீஷியன் படிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை ஜென்ரல் நர்சிங் படிச்சிருந்தாலும் ஓகே. அது அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதில் மஸ்ட்டாக ரெஜிஸ்டர் இன் தமிழ்நாடு நர்சிங் அந்த கவுன்சிலிங் நீங்கள் போட்டிருந்தீங்கனாலும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து 150 வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பெர் மந்த்து வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில கிரிட்டேரியாலாம் கொடுத்துருக்காங்க நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு. நிபந்தனைகள், இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது வந்து எந்த விதத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு பெர்மனெண்ட் ஜாப்பாக வந்து ஆக்க மாட்டாங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிர்ணயம் செய்யப்பட மாட்டாது. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பே இருக்கணுங்கிற கன்ஃபார்மே நம்ம பண்ணவே முடியாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பணியில் சேருவதற்கான சுய விவரம் ஒப்புதல் கடிதம் அளிக்கப்படும். அதாவது அண்டர்டேக்கிங் சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கொடுப்போம். இதை வச்சு நீங்கள் வந்து வெளியில் ஹாஸ்பிட்டலில் அதிகமான சம்பளத்துக்கு நீங்கள் வந்து வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து தெளிவாக சொல்கிறாங்க.
அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது அந்த சாரி அண்டர்டேக்கிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியில் மூவ் பண்ணலாம். பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் நம்ம வந்து ஹாஸ்பிட்டாலிட்டியில் போயிட்டு நம்ம ஒர்க் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்கேயுமே ஆன்லைனில் அப்ளை ஃபீஸ் எதுவுமே கிடையாது, அப்ளிகேஷன் ஃபார்மும் கிடையாது. நீங்கள் நேரடியாக போய் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது சென்னை பீப்புளுக்கு மட்டும்தான். நீங்கள் மேபி வெளியூர்லேருந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்க, இதையும் நான் வந்து இப்போதைக்கு நான் ஒர்க் இல்லை, நான் ரூமில் இருக்கேன், வீட்டில் இருக்கேன்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். சென்னை மாநகர நலச்சங்கம், பொது சுகாதாரத்துறை, பெருநகர சென்னை மாநகராட்சி, ரிப்பன் மாளிகை, சென்னை 600003. இந்த இடத்துக்கு போயிட்டு 29, அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இமீடியட்டாக இந்த ஜாப்புக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இது வந்து தேவைப்படும். மோஸ்ட்லி நம்ம ரிலேட்டடான ரீசெண்டான சப்ஸ்கிரைபர் எல்லாமே யங்ஸ்டர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். ஸோ இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு புத்தம்புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you my dear friends.